ஆகாஷ்வாணி.
பெருமைமிகு பாரதம். தமிழர்கள் பாரம்பரியம் கூறும் தமிழ் புத்தாண்டு சித்திரம். எழுதியவர் பேராசிரியர் முனைவர் பெ. ராஜேந்திரன்.
தமிழ் புத்தாண்டு என்பது தமிழரின் புத்தாண்டு, தமிழரின் புதிய ஆண்டு பிறப்பதை குறிக்கும். தமிழர்கள் சித்திரை மாதம் முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகின்றனர். தமிழ் புத்தாண்டு தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் Ilangai, Malaysia, Singapore, Mauritius, Reunion ஆகிய நாடுகளில் உள்ள தமிழர்களால் கொண்டாடப்படுகிறது.
மியான்மர், தென்னாப்பிரிக்கா, ஐக்கிய ராஜ்ஜியம், அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலும் புலம்பெயர்ந்த தமிழர்களால் தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. தமிழ் ஆண்டு என்பது வானியல் ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் அளவிடப்பட்ட காலத்தை கொண்ட காலப்பகுதியாகும்.
பூமி சூரியனை ஒரு தடவை சுற்றி வர 365 நாட்கள் 6 மணி 11 நிமிடம் 48 நொடிகள் ஆகின்றது. இது தமிழ் வருடத்தின் கால அளவுமாகும். சூரியன் மேஷ ராசியில் பிரவேசிக்கும் போது தொடங்கும் தமிழாண்டு மீன ராசியிலிருந்து வெளியேறும் போது முடிவடைகிறது.
அதனால் தமிழ் வருடத்தின் கால அளவு எப்போதும் ஒரே சீரானதாக இருக்கிறது. இதன் அடிப்படையிலே தமிழ் புத்தாண்டு பிறக்கும் நாள், நேரம் கணக்கிடப்படுகிறது.
ஆங்கில கிரிகோரிய நாட்காட்டியில் பெரும்பாலும் ஏப்ரல் 14 தொடங்கும் தமிழாண்டு சில ஆண்டுகளில் ஏப்ரல் 13 அல்லது 15 தேதிகளில் தொடங்கும். இதற்கு காரணம் ஆங்கில கிரிகோரியன் நாட்காட்டி ஒரே சீரானதாக இல்லை என்பதே.
தமிழ் புத்தாண்டு விழா தமிழ் நாட்காட்டியின் தொடக்கத்தையும் சித்திரையின் முதல் நாளையும் குறிக்கிறது. பாரம்பரிய நம்பிக்கைகளின்படி தமிழ் சூரிய நாட்காட்டியானது பழம்பெரும் முனிவர் அகஸ்தியரால் உருவாக்கப்பட்டது.
அகஸ்தியர் இந்த நாட்காட்டியை சூரியன் சந்திரன் நிலையை அடிப்படையாக கொண்டு அமைத்துள்ளார். இந்த நாட்காட்டி பண்டைய இந்து மரபுகளது வேர்களை கொண்டுள்ளதாக நம்பப்படுகிறது. இதன் அடிப்படையில்தான் சூரிய நாட்காட்டியின்படி ஒரு ஆண்டை தமிழில் 12 மாதங்களாக பிரிக்கிறார்கள். தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் பாரம்பரிய நடைமுறைகள் மற்றும் கலாச்சாரம் சார்ந்தது என கூறப்படுபவை வீடுகளை சுத்தம் செய்தல், அலங்கரித்தல், சிறப்பு உணவுகள் தயாரித்தல், புதிய ஆடைகள் அணிதல், கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்குதல், குடும்பத்தினருடன் நண்பர்களுடனும் இணைந்து வாழ்த்துக்களையும் பரிசுகளையும் பரிமாறிக்கொள்ளுதல் என்பன போன்றவையாகும்.
நவீன காலத்தில் தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டம் பரந்த கலாச்சார முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இந்நாளில் பல்வேறு கலாச்சார நிகழ்வுகள், இசை, நடன நிகழ்ச்சிகள் போன்றவை உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களால் மிகுந்த உற்சாகத்துடனும் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் கொண்டாடப்படுகிறது.
இத்தமிழ் புத்தாண்டு தமிழ் கலாச்சாரம் மற்றும் அதன் அடையாளத்தின் ஒரு முக்கிய அங்கம் வகிக்கிறது.
தமிழ் புத்தாண்டு ஒரு குறிப்பிட்ட நாளில் நடைமுறைக்கு ஏற்றதாக கொண்டாடப்பட்டாலும் தமிழ் பஞ்சாங்கங்களில் தமிழ் ஆண்டு பிறக்கும் நாளின் சரியான நேரம் குறிக்கப்பட்டிருக்கும். அதன் அடிப்படையிலே அந்த ஆண்டின் காலம் கணிக்கப்படுகிறது.
தமிழரிடையே புத்தாண்டு என்ற பண்டிகை வழக்கில் இருந்ததற்கான பழைய சான்றுகள் கிடைக்கவில்லை. கார்காலத்தின் ஆரம்பமான ஆவணி ஆண்டு தொடக்கமாக கொண்டதாக 8ஆம் 9ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிந்திய நிகண்டுகளில் இதற்கான குறிப்பு காண கிடைக்கிறது.
14ஆம் நூற்றாண்டில் தொல்காப்பியத்துக்கு உரை வகுத்த நச்சினார்க்கினியர் ஆவணியே முதல் மாதம் என்கிறார். ஆவணியானது முதல் மாதம் என்று கணிக்கப்பட்டாலும் அது புத்தாண்டாக பண்டிகையாக கொண்டாடப்பட்டதா என்பது தொடர்பாக போதிய சான்றுகள் கிடைக்கப்பெறவில்லை.
தமிழ் நாட்காட்டி ராசி சக்கரத்தை காலக்கணிப்பில் பயன்படுத்தும் ஒரு சூரிய நாட்காட்டி என்பதால் 12 ராசிகளில் முதல் ராசியான மேஷத்தில் சூரியன் நுழையும் அந்த மாதமே முதல் மாதமாக கருதப்படுவதாக சொல்லப்படுகிறது.
சங்க இலக்கியமான நெடுநல்வாடையில் மேஷமே முதல் ராசி என்ற குறிப்பு காணப்படுவதால் அதை சான்றாகக் கொள்வர். எனினும் 10ஆம் நூற்றாண்டுக்கு பிந்திய அகத்தியர் பன்னீராயிரம், 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த புஷ்பவதி முதலான நூல்கள் தெளிவாக சித்திரையை முதல் மாதம் என்று சொல்லுகின்றன.
பங்குனி இறுதி நாட்கள் அல்லது சித்திரை முதல் நாளில்தான் வழக்கமாக வேங்கை மரம் பூக்கும். மலைபடுகடாம் தலைநாள் பூத்த பொன்னிணர் வேங்கை என்றும் பழமொழி 400.
கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் என்றும் பாடுவதால் இளவேனில் துவக்கமான சித்திரையே அக்காலத்தில் தலைநாளாக மிளிர்ந்தது என்று சொல்கிறார்கள். இலங்கையில் தமிழரும் சிங்களரும் சித்திரை ஒன்றையே புத்தாண்டாக கொண்டாடுகிறார்கள்.
போபி 1310 இலங்கையை ஆண்ட தம்பதெனியா மன்னன் மூன்றாம் பராக்கிரமபாகுவின் அரசகுருவான தேனுவரை பெருமாள் எழுதிய சரசோதி மாலை என்ற நூலில் வருடப்பிறப்பின் போது செய்ய வேண்டிய சடங்குகள் விவரிக்கப்பட்டுள்ளன.
மேலும் இலங்கையின் திருக்கோணேஸ்வரம் பொது ஆண்டுக்கு பின் 1622ஆம் ஆண்டு சித்திரை மாதம் தமிழர் புத்தாண்டு அன்று கொள்ளையிடப்பட்டதாக போர்த்துகீசர் குறிப்புகள் சொல்வதையும் நாம் ஊன்றி நோக்கலாம்.
இந்த தமிழ் புத்தாண்டு அன்று பகிர்ந்து உண்ணுதல், பரிசு வழங்குதல் போன்ற பாரம்பரிய வழக்கங்களை மக்கள் கடைபிடித்து வருகின்றனர். தமிழ் புத்தாண்டு அன்று உழவர்கள் வயலில் ஏறு பூட்டி சூரியனை பாரம்பரியமாக வழிபட்டு வரப்போகும் ஆண்டில் நல்ல விளைச்சல் கிடைக்க சூரிய பகவானிடம் வேண்டுகின்றனர்.
இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் ஞாயிறு போற்றுதல் என்று தொடங்குகிறார். சூரியனின் சஞ்சாரத்தை கொண்டே ஜோதிட வல்லுநர்கள் ஜோதிடத்தை கணிக்கின்றனர். ஒரு தமிழ் ஆண்டு வானியல் ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் பூமி ஒரு தடவை சூரியனை சுற்றி வரும் காலப்பகுதியை குறிக்கிறது.
தமிழ் புத்தாண்டுக்கு முந்தைய நாட்களில் வீடு வாசலை சுத்தம் செய்வதிலும் அலங்கரிப்பதிலும் தலைவாசலில் மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகள், வெற்றிலை, பாக்கு, நெல், வாசனை மிகுந்த மலர்கள், பொன்னாபரணங்கள் முதலான மங்களப் பொருட்கள் வைத்த தட்டை வழிபாட்டு அறையில் வைத்து அதிகாலையில் வழிபடுவது புனிதமாக கருதப்படுகிறது.
புத்தாண்டு அன்று அதிகாலையில் நீராடி புத்தாடை அணிந்து வீட்டு நுழைவு வாயில்களில் வண்ண அரிசி பொடியால் கோலங்களிட்டு கோயிலுக்குச் சென்று வழிபடுவர். மாலை வேளையில் உறவினர் வீடுகளுக்குச் சென்று பலகாரங்களை பகிர்ந்து உண்பர்.
வாழ்க்கை என்பதே கசப்பும் இனிப்பும் இருக்கும் என்பதன் அடையாளமாக கசப்பும் இனிப்பும் கலந்த வேம்பப்பூ பச்சடி, மாங்காய் பச்சடி என்பனவற்றை புத்தாண்டு அன்று அவர்கள் தங்கள் உணவுடன் சேர்த்து உண்பது குறிப்பிடத்தக்க மரபாகும்.
சித்திரப்பூவிழி வாசலிலே வந்து யார் நின்றவரோ, இந்த கட்டுக்கரும்பினை தொட்டு குழைந்திட யார் வந்தவரோ, யார் நின்றவரோ, யார் வந்தவரோ. தென்றல் அழைத்து வர தங்க தேரினில் வந்தாரே, தென்றல் அழைத்து வர தங்க தேரினில் வந்தாரே, புன்னகை மின்னிட வந்து அருகினில் நின்றவர் என்னவரே, இடம் தந்த என் மன்னவரே.
இலங்கையில் புத்தாண்டு பிறக்கும் புண்ணிய காலத்தில் ஆலயத்தில் வழங்கப்படும் மருத்து நீர் எனப்படும் மூலிகைக் கலவையை இளையவர்களின் தலையில் மூத்தோர் வைத்து ஆசீர்வதிப்பர்.
அதன் பின்னர் நீராடி அவர்களிடம் ஆசி பெற்று குறித்த சுப வேளைகளில், அதாவது கைமுத்தம் பெறுவர். மூத்தவர்களால் இளையவர்களுக்கு புத்தாண்டு அன்பளிப்பாக வழங்கப்படும் பணமே கைவிசேடம் எனப்படுகிறது.
இவை வேனில் கால நோய்களுக்கு தடுப்பு மருந்தாகவும் விளங்குகிறது. புத்தாண்டு அன்று ஆலயங்களில் வழிபடும் பக்தர்களுக்கு இந்த மருந்து நீர் மூலிகை கலவையாக வழங்கப்படுவதும் மரபாகும்.
புத்தாண்டு தினத்தில் போர்த்தேங்காய் உடைத்தல், வழுக்குமரம் ஏறுதல், யானைக்கு கண் வைத்தல், கிளித்தட்டு ஊஞ்சலாடல், முட்டி உடைத்தல், வசந்த நாட்டம், மகிடிக்கூத்து, நாட்டுக்கூத்து முதலானவை இலங்கையின் பாரம்பரிய புத்தாண்டு கலையாடல்களாகும்.
இரவு வேளைகளில் வசந்தன் நாட்டம், மகிடிக்கூத்து, நாட்டுக்கூத்து ஆகிய கூத்துக்களை ஆடும் கலைஞர்கள் மக்களை கூத்தாடி மகிழ்விப்பதால் மக்கள் அவர்களுக்கு பரிசில்கள் வழங்கினர். இவ்வாறு பண்டைய தமிழர்களின் வாழ்வியல் முறை இருந்துள்ளது.
ஏனோ என்னை எழுப்பலானாய் மடமானே மடமானே, எனக்கதனை உரைக்க வேணும் இசைந்து கேட்பேன் நானே நானே.
சிங்கத்தால் சிங்கத்தால் நான் நடந்த துன்பம் தீர்த்ததாலே, செய்த நன்றி எண்ணி வந்தேன் தேர்ந்த அன்பினாலே.
சிங்கத்தால் எந்த இருப்பதேது பெரியார் தந்தை, இன்றெனக்கு நீ உரைத்தால் இன்பம் கொள்ளும் சிந்தை.
அழகிய மத்ராபுரி அஸ்வபதி பூத்ரி அக்கம் பக்கத்தோர்கள் என்னை அழைக்கும் பெயர் சாவித்ரி.
பூத்ரி சாவித்ரி.
சித்திரை முதல் நாளில் சூரியனையும் அடுத்து வரும் சித்திரை பௌர்ணமி தினத்தில் சந்திரனையும் சிறப்பாக தமிழர்கள் வழிபட்டு வந்துள்ளனர். பின்னர் குடும்பத்தினர் சைவ விருந்துக்கு அமர்கின்றனர்.
சித்திரை தமிழரின் மரபார்ந்த புத்தாண்டு அல்ல என்ற மாற்றுக் கருத்து தமிழ்நாட்டில் 1970, 1980களில் தோன்றியது. இக்கருத்து வலுப்பட முக்கிய காரணம் தை முதலாம் தேதியில் துவங்கியதும் தமிழரின் ஆண்டு தொடராக முன்வைக்கப்பட்டதுமான திருவள்ளுவர் ஆண்டு 1981இல் மதுரை உலகத்தமிழ் மாநாட்டின் ஆவணங்களில் உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதே.
உண்மையில் மறைமலை அடிகள் போன்றோரால் வைகாசி அனுடம் என்று நியமிக்கப்பட்ட திருவள்ளுவர் திருநாள் தை 2ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டதே தமிழ் ஆண்டு தை 1 ஆரம்பிக்க காரணமாக இருந்தது.
இப்பின்னணியில் தை முதல் நாள்தான் புத்தாண்டு என்று அப்போதைய தமிழக அரசால் 2008ஆம் ஆண்டு தை மாதம் 23ஆம் நாள் அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இது 2011இல் அன்றைய தமிழக அரசால் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டாக அறிவிக்கப்பட்டது.
எனது பெயர் ஸ்ரீனிவாசன், ஆத்தூர். தமிழ் பாரம்பரியத்தில் புதிய ஆண்டு பிறப்பதை கொண்டாடப்படும் நிகழ்வு தமிழ் புத்தாண்டு என்று கொண்டாடப்படுகிறது. தமிழ் நாட்காட்டி ராசி சக்கரத்தை காலக்கணிப்பில் பயன்படுத்தும் ஒரு சூரிய நாட்காட்டி என்பதால் 12 ராசிகளில் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரியன் நுழையும் சித்திரை மாதம் தமிழ் ஆண்டு முறையில் முதல் மாதமாக கருதப்படுகிறது. சங்ககால இலக்கியமான நெடுநல் வாடையில் மேஷமே முதல் ராசி என்ற குறிப்பு காணப்படுவதால் அதை முக்கிய சான்றாக கொள்கிறோம். மேலும் 10ஆம் நூற்றாண்டுக்கு பிந்தைய அகத்தியர் 12,000, 15ஆம் நூற்றாண்டை சார்ந்த புஷ்பவிதி முதலான நூல்கள் சித்திரை மாதத்தை தமிழ் புத்தாண்டின் முதல் மாதம் என்று சொல்கின்றன. தமிழ் கலாச்சாரத்தில் ஒவ்வொரு ஆண்டுக்கும் தனித்தனியான பெயர்கள் உள்ளன. இது 60 ஆண்டுகள் கொண்ட ஒரு சுழற்சியை பின்பற்றுகிறது. இந்த சுழற்சியில் ஒவ்வொரு ஆண்டுக்கும் தனித்துவமான பெயர் உண்டு. உதாரணமாக பிரபவ என்பது சுழற்சியின் முதல் ஆண்டு. இந்த சுழற்சியில் உள்ள ஆண்டுகளின் பெயர்கள் சமஸ்கிருதத்தில் இன்று பெறப்பட்டவை. இப்படி பெயரிடும் முறை காலத்தை கணக்கிடுவதற்கும் பண்டிகைகள் மற்றும் சடங்குகளை திட்டமிடுவதற்கும் உதவுகிறது. பருவ சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பங்குனி மாதத்தின் இறுதி நாட்களில் அல்லது சித்திரை மாதத்தின் முதல் நாட்களில்தான் பெரும்பாலான தாவரங்கள் புதிய தளிர்களை வெளியிட்டு பூக்கத் துவங்கும். மலைபடுகடாம் எனும் நூலில் தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை என்றும், பழமொழி 400 எனும் நூலில் கனி வேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் என்றும் பாடப்பட்டுள்ளதால் இளவேனில் துவக்கமான சித்திரை மாதமே அக்காலம் முதல் இன்று வரை தமிழர் ஆண்டு முறையில் முதல் மாதமாக மிளிர்ந்து வருகிறது. தமிழ் புத்தாண்டுக்கு முந்தைய நாட்களில் வீடு வாசல்கள் தூய்மைப்படுத்தப்படுகின்றன.
மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகள், வெற்றிலை, பாக்கு, நகைகள், நெல் முதலான மங்கள பொருட்கள் வைத்த தட்டை வழிபாட்டறையில் வைத்து அதை புத்தாண்டு அதிகாலையில் தரிசனம் செய்வது புனிதமாக கருதப்படுகிறது. புத்தாண்டு அன்று அதிகாலையிலேயே நீராடி வாசலில் வண்ண கோலமிட்டு புத்தாடை அணிந்து கோயிலுக்கு சென்று வழிபடுவதும் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீடுகளுக்கு சென்று பலகாரங்களை பகிர்ந்துண்பதும் நிகழும்.
சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்துரதங்கள் ஊர்வலம் போகும். சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்துரதங்கள் ஊர்வலம் போகும். தேரில் வந்த ராஜராஜன் என் பக்கம், தேனுலாவும் தேனிலாவும் உன் பக்கம். சொர்க்கமோ நானும் நீயும் போகுமிடம்.
தைப்புத்தாண்டு ஆதரவாளர்கள் மறைமலை அடிகளாரின் தலைமையில் 1921ஆம் ஆண்டு பச்சையப்பன் கல்லூரியில் கூடி அவ் அறிஞர் குழு ஆய்வு செய்து தை முதல் நாளே தமிழாண்டு பிறப்பு என முடிவு செய்தது என்றும், சங்க இலக்கியங்களில் தை மாதமே புத்தாண்டு என்ற குறிப்பு உள்ளது என்றும், புத்தாண்டு பிறப்பதாகச் சொல்லப்படும் 60 ஆண்டு வட்டத்தில் எதுவும் தமிழ்ப் பெயர் இல்லை என்றும் கூறினர்.
இதற்கு எதிராக தை தொடர்பான சங்க இலக்கிய வரிகள் எதுவும் தை மாத நீராட்டு விழா ஒன்றை குறிப்பிடுகின்றனவே அன்றி புத்தாண்டை குறிப்பிடவில்லை என்றும், 1921 அத்தகைய ஒரு மாபெரும் மாநாடு இடம்பெற்றதற்கான எந்த ஒரு ஆவணங்களோ மாநாட்டு இதழோ அதில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களோ எதுவுமே பொதுவெளியில் வைக்கப்படவில்லை என்றும், 1921 மறைமலையடிகள் இலங்கையில் தைப்பொங்கல்தான் கொண்டாடினார் என்றும் எதிர்வாத கூற்றுக்கள் எழுந்தன.
சோழர் காலத்தில் ஊராட்சி நிர்வாக சபையின் ஒரு குழு ஆட்டை வாரியம் என்று அழைக்கப்பட்டது. இதனை சம்வத்சர வாரியம் என வடமொழியில் அழைத்தனர். இது ஊர் சபையின் குழுக்களில் ஒரு தலைமையான வாரியமாகும். இதனை ஆண்டு வாரியம் என்றும் அழைப்பர்.
இந்த ஆட்டை வாரியத்துடன் குடும்ப வாரியமும் உள்ளது. சூரிய கணிப்பீடான ஆண்டு கணக்கு வியாழ இயக்கத்துடன் தொடர்பான சம்வத்சர கணிப்பீட்டுடன் இணைத்து குறிப்பிடும் சாளுக்கிய கல்வெட்டுக்கள் அதே சோழர் காலத்திலே தமிழகத்துக்கு வடக்கே கிடைத்துள்ளன. எனினும் தமிழகத்தில் 14ஆம் 15ஆம் நூற்றாண்டு வடமொழி 60 சம்வத்சர ஆண்டுகள் கல்வெட்டுக்களிலேயே குறிப்பிடப்பட ஆரம்பிக்கின்றன.
இப்பெயர்கள் பெரும்பாலும் சமயம் சார்ந்தே பயன்படுகின்றன என்பதாலும் வடமொழிப் பெயர் தகாது என்றால் முதுமுனைவர் மூப்பே சத்தியவேல் முருகனாரின் தமிழ்ப்பட்டியலை பயன்படுத்தலாம் என்றும், ஆனால் இடையில் வந்த வடமொழிப் பெயருக்காக பாரம்பரியமான தமிழ்ச் சூரிய நாட்காட்டியின் பின்னணியில் அமைந்த தமிழ் புத்தாண்டை முற்றாக புறக்கணிப்பது பொருத்தமல்ல என்றும் எதிர்வினை ஆற்றப்பட்டது.
செந்தமிழே வணக்கம். மக்களின் உள்ளமே கோயில் என்ற மாசற்ற கொள்கை வாழ்ந்ததனாலே மக்களின் உள்ளமே கோயில் என்ற மாசற்ற கொள்கையில் வாழ்ந்ததனாலே பெற்ற அன்னை தந்தை அன்றி, பெற்ற அன்னை தந்தை அன்றி மேலாய் பிரிதொரு தெய்வம் இல்லை என்றதாலே செந்தமிழே வணக்கம்.
தமிழ் புத்தாண்டு தமிழ் நாட்காட்டியில் ஆண்டின் முதல் நாளாகும். இது பாரம்பரிய தமிழர்களால் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. திருவிழா தேதி சூரிய சுழற்சியுடன் சித்திரை மாதத்துடன் முதல் நாளாக அமைக்கப்படுகிறது. தமிழ் புத்தாண்டு கேரளாவில் அதே நாளில் விஷு, மத்திய மற்றும் வட இந்தியாவில் வைசாக்கி அல்லது பைசாக்கி போன்ற பிற பெயர்களிலும் அழைக்கப்படுகிறது.
தமிழ் புத்தாண்டு வசந்த சம இரவு பகலை தொடர்ந்து வரும். பொதுவாக கிரிகோரியன் ஆண்டின் ஏப்ரல் 14 அன்று தமிழ் புத்தாண்டு வருகிறது. இந்த நாள் பாரம்பரிய தமிழ் நாட்காட்டியின் முதல் நாளில் கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாடு, இலங்கை ஆகிய நாடுகளில் இந்த நாள் பொது விடுமுறை நாளாகும். அஸ்ஸாம், மேற்கு வங்கம், கேரளா, திரிபுரா, பீகார், ஒடிசா, பஞ்சாப், இமாச்சல பிரதேசம், ஹரியானா, அதேபோல நேபாளம், பங்களாதேஷிலும் பாரம்பரிய புத்தாண்டாக அந்தந்த மாநிலத்தின் அதே நாள் அனுசரிக்கப்படுகிறது.
மியான்மர், கம்போடியா, லாவோஸ், தாய்லாந்து ஆகிய நாடுகளிலும் புத்தாண்டாக அதே நாள் கொண்டாடப்படுகிறது. இது பொது ஆண்டுக்கு பின் 1ஆம் மில்லினியத்தில் தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவிற்கு இடையே பகிரப்பட்ட கலாச்சாரத்தின் தாக்கமாக இருக்கலாம்.
ஏப்ரல் புத்தாண்டை பற்றிய ஆரம்பகால தமிழ் இலக்கியங்களில் பல குறிப்புகள் உள்ளன. சங்ககால நெடுநல்வாடையை எழுதிய நக்கீரர் சூரியன் மேஷ மாதம் சித்திரையிலிருந்து அடுத்தடுத்து 11 ராசிகள் வழியாக பயணிப்பதாக எழுதியுள்ளார். கூடலூர் கிழார் புறநானூற்றில் மேஷ ராசியை சித்திரையாண்டின் தொடக்க மாதமாக குறிப்பிடுகிறார்.
தொல்காப்பியம் என்பது எஞ்சியிருக்கும் மிக பழமையான தமிழ் இலக்கணமாகும். தொல்காப்பியம் ஓர் ஆண்டை 6 பருவங்களாக பிரிக்கிறது. அதில் சித்திரை இளவேனில் பருவம் கோடையின் தொடக்கத்தை குறிக்கிறது.
சிலப்பதிகாரம் மேஷ சித்திரையில் தொடங்கும் 12 ராசிகள் அல்லது ராசி அறிகுறிகளை குறிப்பிடுகிறது. மணிமேகலை இன்று நாம் அறிந்த இந்து சூரிய நாட்காட்டியை குறிக்கிறது.
இடைக்காலத்தின் ஆரம்பகால உரையாசிரியர் அடியார்க்கு நல்லார் சித்திரையை குறிப்பாக குறிப்பிட்டு தமிழ் நாட்காட்டியின் 12 மாதங்களை குறிப்பிடுகிறார்.
ஏப்ரல் நடுப்பகுதியில் தொடங்கிய பாரம்பரிய நாட்காட்டியை வரையறுக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த தென்னிந்தியாவில் பெரும்பாலும் வைணவ அரசவை உறுப்பினர்களைப் பற்றி பர்மாவின் பாகன் மொழியிலும் தாய்லாந்தின் சுகோதாய் மொழியிலும் பொது ஆண்டுக்கு பின்பு 11ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு குறிப்புகள் குறிப்பிடுகின்றன.
பீட்டர் ரீவ்ஸ் தமிழ் மக்கள் புத்தாண்டை பாரம்பரிய தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகிறார்கள், அதை அவர்கள் புது வருஷம் என்று அழைக்கிறார்கள் என்று கூறுகிறார்.
கோவில் நகரமான மதுரை மீனாட்சி கோவிலில் சித்திரை திருவிழா கொண்டாடப்படுகிறது. அதேபோல அச்சமயம் மதுரை பொருட்காட்சியும் நடத்தப்படுகிறது. தமிழ் புத்தாண்டு தினத்தன்று கும்பகோணம் அருகே உள்ள திருவிடை மருதூரில் ஒரு பெரிய தேர் திருவிழா நடத்தப்படுகிறது. காஞ்சிபுரம், திருச்சிராப்பள்ளி இன்னும் பிற இடங்களிலும் திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன.
புத்தாண்டு கொண்டாட்டங்களில் விஷுக்கனி என்று அழைக்கப்படும் சித்திரைக்கனி கொங்கு நாடு பகுதியில் ஒரு முக்கிய திருவிழாவாகும். இது கேரளா மற்றும் துளு நாட்டின் விஷு கொண்டாட்டங்களுடன் ஒற்றுமை கொண்டது.
புத்தாண்டு தினத்தன்று மகிழ்ச்சியான நல்ல விஷயங்களை முதலில் பார்ப்பது செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தரும் என்பது பாரம்பரிய நம்பிக்கையாகும். சித்திரைக்கனி தட்டில் வைக்கப்படும் முக்கனி எனப்படும் மா, பலா, வாழையும் வெற்றிலை, அரிசி, எலுமிச்சை, வெள்ளரி, தேங்காய், பாக்கு, தங்கம், வெள்ளி நகைகள், நாணயங்கள், பணம், பூக்கள், கண்ணாடி ஆகியவை செல்வத்தையும் செழிப்பையும் குறிக்கக்கூடிய பிற பொருட்களும் அதனுள் உள்ளடங்கும்.
கேரளாவின் சில பகுதிகளில் விஷுக்கனி தட்டில் ஆரன்முலா கண்ணாடி, விஷு காலத்தில் பூக்கும் தங்க நிற கொன்ன பூக்கள் காசியா, தங்க வெள்ளி நகைகள், நாணயங்கள், பூக்கள், கண்ணாடி ஆகியவை இதில் இருக்கும்.
சித்திரைக்கனி அல்லது விஷுக்கனி கொண்டாட்டங்களுக்கு முந்தைய நாள் மக்கள் மங்கள பொருட்களுக்கான தட்டை தயார் செய்கிறார்கள். புத்தாண்டு தினத்தன்று பெரியவர்கள் விளக்குகளை ஏற்றி குடும்பத்தில் உள்ள இளையவர்களை எழுப்புவார்கள். அவர்கள் எழுந்தவுடன் கண்களை மூடிக்கொண்டு காணிக்கு சென்று அதை ஆண்டின் முதல் காட்சியாக பார்க்கிறார்கள்.
இந்த பாரம்பரியம் இப்பகுதிகளிலும் குறிப்பிடத்தக்கதாக விளங்குகிறது. இவ்வாறு செய்வது அந்த ஆண்டு நல்ல அதிர்ஷ்டமான ஆண்டாகவும் செழிப்பான ஆண்டாகவும் அமையும் என்று நம்பப்படுகிறது.
உதயகுமார், சமூக ஆர்வலர். தமிழரின் பாரம்பரியம் கூறுகின்ற தமிழ் புத்தாண்டு சித்திரை முதல் நாளில் பிறக்கிறது. இந்த சித்திரை முதல் நாளை தமிழர்களின் ஆண்டு தொடக்கமாக பன்னெடுங்காலமாக இந்த மக்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்தியாவில் வாழ்கின்ற தொல் பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் அவரவர் மாநில பண்பாட்டு, மொழி, மரபுகளின் அடிப்படையில் ஒவ்வொரு புத்தாண்டு நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அப்படி கொண்டாடுகின்ற ஒரு சிறப்பான நாள் தமிழர்களுக்கு சித்திரை ஒன்றாகும். இந்த சித்திரை 1 அன்று காலையில் பெண்கள் அவரவர் தெருக்களில் வாசல் தெளித்து தங்கள் வீட்டு முகப்புகளை வண்ண கோலங்களால் அலங்கரித்து மகிழ்கிறார்கள். அதோடு கூட காலையிலேயே தாங்கள் வழிபடுகின்ற திருக்கோயில்களில் சென்று கடவுளை வழிபடுகின்ற ஒரு பழக்கமும் தொன்று தொட்டு பின்பற்றப்படுகிறது. இது ஆங்கில மாத கணக்குப்படி ஏப்ரல் 14ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் வருகிறது. இந்த நாளில் தமிழர்கள் தங்களுடைய பாரம்பரிய முறைப்படியான அறுசுவை உணவுகளை சமைத்து தங்கள் குடும்பத்தினருடனும் உறவினர்களுடனும் சேர்ந்து உண்ணுகின்ற ஒரு மிகச்சிறந்த உணவு பண்பாட்டை இவ்விழாவில் காண முடிகிறது. இந்த மக்கள் சித்திரை முதலாம் நாளில் புத்தாண்டை கொண்டாடும் வேளையில் தங்கள் மகிழ்ச்சியையும் இனிப்புகளையும் அக்கம் பக்கத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுகின்ற மரபை பின்பற்றி போற்றி வருகின்றார்கள். இந்த இளவேநீர் காலம் தொடங்குகின்ற சித்திரையில் மரம் செடி கொடிகள் எல்லாம் பச்சை பசேலெனவும் மஞ்சளும் சிவப்புமாக பூத்து குலுங்கிடும் நாளில் சித்திரை புத்தாண்டு பிறக்கிறது. இந்த புத்தாண்டை அவரவர் குடும்ப பொருளாதார சூழலுக்கு ஏற்ற வகையில் ஆடம்பரமாகவும் எளிமையாகவும் மக்கள் கொண்டாடி வருகின்றனர். தமிழர்களின் மரபை போற்றி பாதுகாக்கும் வகையில் பல்வேறு ஆன்மீக தலங்களில் சிறப்பு வழிபாடுகளும் கோயில் திருவிழாக்களும் நடத்தப்படுகின்றன. இதிலெல்லாம் மக்களும் பேரார்வத்துடன் கலந்து கொண்டு மகிழ்கின்றனர். சில ஊர்களில் திருவிழா நடத்துவதுடன் இரவில் தெருக்கூத்து நிகழ்ச்சியையும் நடத்துகின்றனர். மக்கள் தங்கள் வாழ்வில் ஒரு உன்னதமான கொண்டாடும் நாளாக சித்திரை 1 அமைந்துள்ளது. இது போன்ற கொண்டாட்டங்களின் வாயிலாக மக்களின் பண்பாட்டு நடைமுறைகளையும் மரபார்ந்த கலைகளின் மேன்மையையும் நாமும் நம் குழந்தைகளும் உணர்ந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கிறது. சித்திரையை போற்றி மரபு முத்திரைகளை காப்போம்.
ஏ சித்திர மாசத்து பூங்காத்து முத்திர போடுது பூமீது, குத்தக எடுத்து ஒத்திக நடத்து. சந்தன தோப்புக்குள் மானிருக்கு, சந்தர்ப்பம் காத்திருக்கு. ஏ சித்திர மாசத்து பூங்காத்து, ஏ சித்திர மாசத்து பூங்காத்து முத்திர போடுது பூமீது.
இலங்கை தமிழ் மக்கள் தங்கள் வீடுகளை கோலம் எனப்படும் அரிசி பொடியால் செய்யப்பட்ட பல்வேறு மங்களகரமான வண்ணமயமான வடிவியல் வடிவமைப்புகளால் அலங்கரிக்கின்றனர். இலங்கை தமிழர்கள் கொண்டாடும் பாரம்பரிய புத்தாண்டின் முதல் நிதி பரிவர்த்தனை கைவிசேஷம் என்று அழைக்கப்படுகிறது.
இந்த கை விசேஷம் பரிவர்த்தனையின் போது குழந்தைகள் பெரியவர்களிடம் ஆசி பெற்று இந்த பணத்தை பரிசாக பெறுகிறார்கள். புதிய விவசாய சுழற்சிக்கு தயாராக அந்த நிலத்தை முதலில் உழுவதன் மூலம் இந்த நிகழ்வு அனுசரிக்கப்படுகிறது.
ஏப்ரல் மாதத்தில் பண்டிகை புத்தாண்டு பருவம் என்பது குடும்ப மகன்களின் உறவுகளை புதுப்பிப்பதற்கான நேரமாகும். இது சிங்கள புத்தாண்டு பருவத்துடன் ஒத்துப்போகிறது.
மலேசியா, சிங்கப்பூரில் தமிழ் புத்தாண்டை பாரம்பரியமாக சீக்கியர்கள், மலையாளிகள், வங்காளிகளுடன் இணைந்து கொண்டாடுகிறார்கள்.
இந்து கோவில்கள், தமிழ் சமூக மையங்கள், குருத்வாராக்களில் சிறப்பு மத நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. அன்று கலாச்சார நிகழ்ச்சிகள், ஊடக நிகழ்வுகளும் நடைபெறுகின்றன. இது இந்திய சமூகத்திற்கான கொண்டாட்ட நாளாகும்.
சூரிய புத்தாண்டை நினைவு கூறும் வகையில் இந்தியாவின் பிற இடங்களில் இப்புத்தாண்டு வெவ்வேறு பெயர்களில் கொண்டாடப்படுகிறது.
அனைத்து இந்துக்களுக்கும் பொதுவான புத்தாண்டு அல்ல. கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா புத்தாண்டின் பெயர் உகாதி ஆகும். மகாராஷ்டிரா, கோவா புத்தாண்டின் பெயர் குடிபத்வா ஆகும். இப்புத்தாண்டுகள் தமிழ் புத்தாண்டின் சில நாட்களுக்கு முன்பு வருகின்றன.
குஜராத் புத்தாண்டு பெயர் பெஸ்துவஸ் என்பதாகும். இப்புத்தாண்டு தீபாவளிக்கு மறுநாள் வருகிறது. இப்புத்தாண்டு அறுவடை பருவத்தின் தொடக்கமாகும். இது தீபாவளி பண்டிகையுடன் 5 நாட்கள் கொண்டாடப்படுகிறது.
தென்கிழக்கு ஆசியாவின் மியான்மர், இலங்கை, கம்போடியா பகுதியில் உள்ள பௌத்த சமூகங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒரே நாள் புத்தாண்டாகும். இது அவர்களின் பகிரப்பட்ட கலாச்சாரத்தின் தாக்கமாக இருக்கலாம். இது நடைமுறையில் வேர்களை கொண்ட தமிழ் புத்தாண்டாகும்.
குணசேகரம் 1957இல் வெளியிடப்பட்ட வெளியீட்டின்படி இலங்கை, கம்போடியா, வியட்நாம் என்று அழைக்கப்படும் சம்பாவில் கொண்டாடப்படும் புத்தாண்டு சிந்து சமவெளி நாகரிகம் தோன்றிய நகரான மொஹஞ்சதாரோ என்ற பெயரில் தமிழ் புத்தாண்டு தேதியில் கொண்டாடப்படுகிறது.
ஜூன் மிச்சாட் மற்றும் பிற அறிஞர்களின் கூற்றுப்படி தென்கிழக்கு ஆசிய மாசிஃபில் புத்தாண்டு கொண்டாட்ட மரபுகள் இரண்டு வேர்களை கொண்டுள்ளன. ஒன்று, சீனா மரபு கொண்ட இந்த மக்கள் எடுத்துக்காட்டாக வியட்நாமிலும் காணப்படுகிறார்கள். இச்சமூகம் டிசம்பர் குளிர்கால சங்கராந்திக்கு பிறகு முதல் அல்லது இரண்டாவது சந்திர மாதத்தில் இப்புத்தாண்டை கொண்டாடுகிறார்கள்.
மாசிஃபில் உள்ள இரண்டாவது குழு மக்கள் இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளைப் போலவே ஏப்ரல் நடுப்பகுதியில் இப்புத்தாண்டை கொண்டாடுகிறார்கள்.
பாரம்பரிய சூரிய நாட்காட்டின்படி சங்கராந்தி சூரிய உதயத்திற்கு பிறகோ அல்லது சூரிய அஸ்தமனத்திற்கு முன்போ வந்தால் அந்த நாள் அந்த ஆண்டின் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. புத்தாண்டிற்கு சற்று முன்பு பெண்கள் வீட்டை கோலத்தால் அலங்கரித்து புத்தாண்டை வரவேற்கிறார்கள். இதுதான் பொதுவான புத்தாண்டின் நடைமுறையாகும்.
என் பெயர் மணிமாறன். தமிழர்களின் பாரம்பரியம் கூறும் தமிழ் புத்தாண்டு. ஒரு தமிழ் புத்தாண்டு என்பது வானியல் ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் அளவிடப்பட்ட காலத்தை கொண்ட காலப்பகுதியாகும். பூமி சூரியனை ஒரு முறை சுற்றி வர 365 நாட்கள் 6 மணி 11 நிமிடம் 48 நொடிகள் ஆகும். இதுவே தமிழ் வருடத்தின் கால அளவு ஆகும். பாரம்பரியமாக புத்தாண்டுக்கு முந்தைய நாட்களை வீடுகளை சுத்தம் செய்வது, அலங்கரிப்பது போன்றவைகள் நடைபெறும். புத்தாண்டு அன்று மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகளும் நிச்சயம் விருந்தில் பங்கு பெறும். வெற்றிலைப்பாக்கு, நகைகள், நெல் முதலிய மங்கள பொருட்களை பூஜை அறையில் வைத்து அதிகாலையில் காண்பது புனிதமாக கருதப்படுகிறது. தமிழ் புத்தாண்டு அன்று அதிகாலையில் நீராடி புதிய ஆடைகள் அணிந்து கோவிலுக்கு சென்று வருவார்கள். புத்தாண்டு விவசாய காலத்தின் தொடக்கமாகும். எனவே விவசாயிகளுக்கும் இந்நாளுக்கும் பெரும் முக்கியத்துவம் உண்டு. நாமும் இப்புத்தாண்டில் புதிய முயற்சிகள் வெற்றி பெற வணங்கி மகிழ்வோம்.
புது வண்ணங்கள் கொஞ்சிடும் சோலை, பல எண்ணங்கள் துள்ளிடும் வேளை, எங்கும் மின்னுது செவ்வந்தி மாலை, இளந்தென்றலில் ஆடுது சேலை, செந்தாழம் பூவாசம் என் நெஞ்சத்தை அள்ள பூங்குயில் பாடுது பாட்டு, வண்ண மாமையில் ஆடுது கேட்டு.
புது வண்ணங்கள் கொஞ்சிடும் சோலை, பல எண்ணங்கள் துள்ளிடும் வேளை.
தமிழ் புத்தாண்டு ஆண்டின் தொடக்கத்தை குறிக்கிறது. இந்நாளை மக்கள் வருஷப்பிறப்பு அல்லது புது வருடம் என்றும் கூறுவர்.
பொதுவாக தமிழ் புத்தாண்டு ஒரு கலாச்சார மற்றும் பாரம்பரிய கொண்டாட்டமாகும். இப்புத்தாண்டை பலதரப்பட்ட பின்னணி கொண்ட மக்கள் கொண்டாடுகிறார்கள். சூரிய நாட்காட்டி சூரியனின் சுழற்சியை அடிப்படையாக கொண்டுள்ளது.
தமிழ் புத்தாண்டின் போது மக்கள் தமது மரபுகளின்படி குடும்பத்தாருடனும் நண்பர்களுடனும் ஒருவருக்கொருவர் தங்கள் மகிழ்ச்சியை இனிப்புகள், பழங்கள் போன்றவற்றின் மூலம் பரிமாறிக்கொள்கிறார்கள்.
தமிழ் புத்தாண்டு பொன்னாளை சித்திரை பெண்ணை போற்றிக் கொண்டாடி மகிழ்வோம்.
பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் இதுவரை தமிழர்கள் பாரம்பரியம் கூறும் தமிழ் புத்தாண்டு சித்திரம் கேட்டீர்கள். எழுதியவர் பேராசிரியர் முனைவர் பெ. ராஜேந்திரன். குரல் வண்ணம் விஜய் மாலா ரமேஷ். தொகுப்பு ஆர். முருகன். அமைப்பு சு. தனசேகரன், சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.